கோவையில் கனமழை காரணமாக சிறுவாணி அணையின் நீர்மட்டம் 43.13 அடி உயர்ந்து முழு கொள்ளளவை நெருங்கியது. அணையின் பாதுகாப்பு கருதி தண்ணீர் வெளியேற்றப்பட்டது. கேரளா கோவை எல்லையான மேற்குமலை தொடர்ச்சி பகுதியில் உள்ளது சிறுவாணி அணை. கோவை மாவட்டத்திற்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கி வரும் சிறுவாணி அணையில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் அணையின் நீர்மட்டம் 43.13 அடி வரை உயர்ந்து முழு கொள்ளளவை நெருங்கியது. அணையின் அடிவார பகுதியில் 79 மில்லிமீட்டர் மற்றும் அணைக்கட்டு பகுதியில் 147 மில்லிமீட்டர் அளவிலான மழை பதிவாகியுள்ளது. இதன் விளைவாக அணையின் நீர்மட்டம் அதன் வரையறுக்கப்பட்ட கொள்ளளவான 44.61 அடியை நோக்கி வேகமாக உயர்ந்து வருகிறது. தற்போது பொதுமக்களின் குடிநீர் தேவைக்காக வரையறுக்கப்படும் 101.40 MLD அளவை விட 99.76 MLD தண்ணீர் வெளியேற்றப்படுகின்றது. அணையின் நீர்மட்டம் விரைவில் முழுமையாக நிரம்பும் என விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் எதிர்பார்த்த நிலையில் இன்று அணையின் முழு கொள்ளளவு எட்டிய நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது.